நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வணங்கான் திரைப்படத்தோடைய திரைக்கதை மற்றும் அந்த படத்தோட விமர்சனத்தை பற்றி நாம பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கலுக்கு வந்து 10க்கு மேற்பட்ட படங்களை வந்து வெளியாகிற நிலையில வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி 10ஆம் தேதி வந்து 3 திரைப்படங்கள் வந்து வெளியாக இருக்குதுங்க. கேம் சேஞ்சர்னு சொல்கிற திரைப்படம், வணங்கான் திரைப்படம், மெட்ராஸ்காரன் திரைப்படம், இந்த 3 திரைப்படம் வந்து வெளியாக இருக்குதுங்க. நம்ம இப்போ இந்த வணங்கான் திரைப்படத்தோடைய விமர்சனத்தை பற்றி பார்க்கலாங்க. பாலாவுடைய இயக்கத்தில் அருண் விஜய், ரோஷினி பிரகாஷோடைய அருமையான நடிப்பிலாக இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. இந்த திரைப்படத்துக்கு வந்து இசையமைப்பில் வந்து பாடல்கள் வந்து ஜிவி பிரகாஷ்குமாரும் இசையமைப்பு வந்து சாம் சிஎஸும் வந்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து ஜனவரி மாதம் வந்து வெளியாக இருந்தாலுமே இந்த கிட்டத்தட்ட 20 கோடி பட்ஜெட்டுக்குள்ளே தாங்க இந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பாலா திரைப்படம்னா எந்த ஒரு ஃப்ளாப் படமும் இல்லாத ஒரு டேரக்டர்னா அது பாலான்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். பிதாமகன், அவன் இவன், தாரை தப்பட்டை என அந்த ஹிஸ்ட்ரி படைச்ச படங்கள் அவருடைய ஜேனர் டிஃப்ரெண்ட் ஜேனரில் வந்து அவருடைய கதைத்தளம், அவருடைய படைப்புகள் வந்து இருக்குங்க. வணங்கான் திரைப்படம் வந்து எந்த கதையை வந்து பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்கன்னா, தற்போதைக்கு வந்து பாலியல் சீண்டில் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எக்கச்சக்கமான கேஸுகள் வந்து வந்துட்டு இருக்க நிலையில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான ஏற்பாடுகளை செய்கிற மாதிரிப்பட்ட ஒரு படத்துக்கு வந்து வணங்கான் திரைப்படத்தை வந்து தற்போதைக்கு ஒன்று கரெக்டான ஒரு சீனில் கரெக்டான ஒரு நேரத்தில் வந்து விட்டுறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. மக்கள் ரீதியில் வந்து முதல் ஷோல தொடங்கி தற்போது வரைக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டு வருதுங்க. இந்த ஆண்டு தொடக்கத்திலே வந்து நம்ம படத்துக்காக வந்து அதாவது தமிழ் சினிமாவுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து தெலுங்கு ரீதியில் வந்து சங்கருடைய படைப்பில் உருவாயிருந்த கேம் சேஞ்சர் திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் வந்து லேக் ஆகிற மாதிரி, செகண்ட் ஹாஃப் வந்து ஆவரேஜாக இருக்கிற மாதிரி ஒரு கலவையான விமர்சனத்தை தாங்க பெற்றுக்கொண்டு வருதை நம்ம சொல்லியாகணும். 500 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படத்துக்கு வந்து கலவையான விமர்சனம் சொன்னாலே வந்து அது ஒரு ஃப்ளாப் திரைப்படம் தாங்க நம்ம சொல்லியாகணும். அந்த ரீதியில் வந்து 20 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட நல்ல விமர்சனம் கிடச்சுன்னா அது வந்து ஒரு ஹிட் திரைப்படங்க. அந்த ரீதியில் பார்க்கும்போது பாலாவோட திரைப்படம் வந்து ஹிட் ரீதியாக இருக்குது. முன்னதாக வந்து வணங்கான் திரைப்படம் வந்து சூர்யா நடிச்சே இருப்ப அந்த நிலையில் வந்து தற்போதைக்கு சூர்யாவுக்கு வந்து பிற வேலைகள் வந்து இருந்த காரணத்தினால வந்து அந்த படத்தில் வந்து பின்வாங்கி பின்னர் அருண் விஜய் வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து புக் செய்யப்பட்டு அந்த படத்துக்கு வந்து நடித்து கொடுத்துருக்காருங்க. தற்போதைக்கு வந்து அருண் விஜய்க்குமே வந்து ஒரு பூஸ்ட் பாயிண்டாக இந்த திரைப்படம் வந்து அமைஞ்சிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. நீங்களும் வந்து வணங்கான் திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா அதில் வந்து கமெண்ட்டை தெரிவிச்சுக்கோங்க அந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு.